ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, நம்ம மல்லிகை தோட்டத்துக்கு சொட்டு நீர் பாசனம் அமைச்சதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து சிறிய அளவிலான தோட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து மோட்ரு வச்சு பாய்க்கிற மாதிரி செட் பண்ணாமல் ட்ரம்மில் இருந்து லைன் கொடுத்து பாய்க்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது வந்து 200 litre barrel. இதில் வந்து 1 இன்ச் டேங்க் அடாப்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 85 ரூபா. அண்ட் அதில் இருந்து நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கோம் பிவிசிக்கும் இந்த அடாப்டருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 10 ரூபா. அண்ட் இந்த பிவிசி பைப்போட ப்ரைஸ் வந்து ஒரு அடி 10 ரூபா. இதுக்கு லாஸ்ட்டாக எண்டு கேப்பு, இது ஒரு 10 ரூபா. அண்ட் நெக்ஸ்ட் இந்த பைப்பையும் சொட்டின் ஹோஸையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஓட்டை போட்டு ரப்பர் வாசர் போட்டிருக்கோம். அதில் வந்து ரப்பர் வாசருக்கும் ஹோஸுக்கும் கனெக்டர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஹோஸை கனெக்ட் பண்ணதுக்கு பிறகு அதில் வந்து ஒரு அடி தள்ளி நல்லி போட்டிருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் இந்த 200 லிட்டர் தண்ணி வந்து எத்தனை செடிக்கு விட்றோம்னா, நம்ம புதுசாக வச்சிருந்த மல்லிகை செடிக்கு 2 லைன் போட்டிருக்கோம். அதில் ஊடு பயிராக கத்திரியும் இருக்குது. அண்ட் ஏற்கனவே இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கும் 2 லைன் போட்டிருக்கோம். இந்த 2 லைனோட லென்த்து வந்து நம்ம 7 செடி இருக்குது ஒரு லைனுக்கு. அண்ட் ஒரு செடிக்கு 2 சொட்டு ரோஸ் மைக்ரோ டியூப் வந்து 2 டியூப் போட்டிருக்கோம். 2 டியூபே போதுமானது. எதனால் 2 மைக்ரோ டியூப் போதும் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்மளோட மண்ணில் ஈரம் வந்து அதிகமான அளவில் வேகமாக காயாது. மேல் பரப்புலேயே ஈரம் வந்து அதிக நேரம் தங்கும். அதே நேரத்தில் நம்ம மைக்ரோ டியூப் போட்டிருக்க 2 திசையில் இல்லாமல் மிச்ச 2 திசையில் ஈரம் நல்லா பரவுமான்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த 2 மைக்ரோ டியூப்போட சுற்றளவில் எவ்வளோ தூரம் நினையுதோ அவ்வளோதான் அந்த 2 திசைக்கான ஈரப்பதமே. ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி அதிகமான மொட்டுகள் எடுக்குது அப்படின்னா, அதுக்கு காரணம் ஒரு மைல்டான வாட்டர் ஸ்ட்ரெஸ். அதாவது செடிக்கு போதுமான அளவு தண்ணியும் கிடைக்கும், அதே நேரத்தில் செடிக்கு குறைந்த அளவிலான வாட்டர் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படும். இது எதனாலனா, நம்ம நீர் விடாத மற்ற 2 திசையில் இருக்கக்கூடிய வேர்கள் வந்து மண்ணில் காய்ந்த நிலையில் இருக்கும். அப்படி காயும் போது அதில் இருக்கக்கூடிய ரூட்டர்ஸ், அதாவது வேர்முடின்னு சொல்லுவாங்க, அந்த வேர்முடி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் மண்ணிலேருந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகமான அளவு இழுக்க முடியும். அந்த வேர்கள், அதாவது ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 திசையில் வேர்கள் வந்து நல்லா நனையும் போது அந்த ஈரமாகக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய வேர்கள் வந்து வேர்முடி அதிகமான அளவில் இருக்கும். இதுவே நனையாத இடத்துல இருக்கக்கூடிய வேர்களில் வேர்முடி வந்து காய்ந்த நிலையில் இருக்கும். அதுக்கு தண்ணி கிடச்சா மட்டும்தான் வேர்முடி மண்ணில் இருக்க ஊட்டச்சத்துக்களை எடுத்து செடிக்கு கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் ஏற்படும். நனையக்கூடிய இடத்துல ஊட்டச்சத்துக்கள் மண்ணில் இருந்து கடத்தப்படும். ஸோ இப்படி ஆகும்போது இந்த கடத்தப்படக்கூடிய ஊட்டச்சத்து வந்து செடிக்கு தேவையான சத்தை கொடுக்கும். இதே வேர்கள் காயக்கூடிய இடத்துல வந்து மைல்டான ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணும்னா செடியை பூக்கிறதுக்கு தோணும். ஸோ அதனால தான் நம்ம கம்மியான அளவில் தண்ணி கொடுத்தாலும் பூக்கள் அதிகமான அளவில் இருக்குது. அண்ட் ட்ரம்மில் வந்து செடிக்கு தண்ணி விடுற வீடியோ வந்து ஷார்ட்ஸாக Agri Grow shorts சேனலில் பப்ளிஷ் ஆகும். அந்த சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது நம்மளோட செகண்டரி சேனல் தான். அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு டேங்க் அடாப்டர் கனெக்ட் பண்ணுறதுக்காக வாங்கின 1 இன்ச்சு பிட்டு. இதை வச்சு நம்ம ஹோல்ஸ் போட்டு கனெக்ட் பண்ணோம். இது வந்து பேக்கெட்டை தான் வாங்கினோம். 4 சைஸில் பிட் இருந்துச்சு. அதோட ப்ரைஸ் வந்து 140 ரூபா. அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து 16 mm சொட்டின் ஹோஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு.
பிவிசியில் ஹோல்ஸ் போடுறதுக்கு வாங்கினது தான். அதோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா கிட்ட வந்துச்சு. அண்ட் அதுக்கு நெக்ஸ்ட்டாக அந்த ஹோல்ஸில் வந்து மாட்டுறதுக்கு ரப்பர் வாஷர், இதோட ப்ரைஸ் வந்து 1.50 பைசா, 1.5 ரூபா வந்துச்சு. அண்ட் இதுக்கு அடுத்து இதில் நம்ம மாட்டுறதுக்கு வாங்கின கனெக்டார், அதாவது பிவிசியில் வந்து சொட்டு நீர் ஹோஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு வாங்கினது, இதோட ப்ரைஸ் வந்து 2 ரூபா கிட்ட வந்துச்சு. அண்டு நெக்ஸ்ட்டு நல்லி, இதோட ப்ரைஸ் வந்து 2000 ரூபா கிட்ட வந்துச்சு. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் இது இல்லாமல் மைக்ரோ டியூபோட ப்ரைஸ் வந்து அது ஒரு ரோலாக தான் அவைலபிளாக இருந்து அதோட ப்ரைஸ் வந்து 250 ரூபா. அட் லாஸ்ட்டாக இது வந்து ஓஸை லாஸ்ட்டில் மடக்கி போடுறதுக்கு இதோட ப்ரைஸ் வந்து 2 ரூபா. அண்ட் நம்ம ட்ரம்மில் வந்து செடிக்கு தண்ணி விடுற வீடியோ வந்து சின்ன டெமோ வீடியோவாக ஷார்ட் சேனல் பப்ளிஷ் ஆகும். அது இல்லாமல் எவ்வளோ அளவில் நம்ம தண்ணி விடுறோம், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை விடுறோம், எவ்வளோ நேரம் விடுறோம், இந்த மாதிரியான விளக்கத்தோட நம்ம அக்ரிக்ரோ சேனல்லேயே இன்னொரு வீடியோ வந்து அப்கமிங் டேஸில் பப்ளிஷ் ஆகும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த மாதிரி விவசாயம் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க.